ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் தட்டி விட்ருங்க.
எம்ஜிஆருடைய முதல் இருபத்தி ரெண்டு பாகங்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்க்கலனா பார்த்துட்டு வாங்க. அடுத்த பாகத்துக்கு போகலாம். ஒருமுறை தேவர் பிலிம்ஸின் முகராசி படத்தின் படப்பிடிப்பு வாகினி ஸ்டுடியோவில் நடந்து கொண்டிருந்தது. அன்றைக்கு எம்ஜிஆர் வர தாமதமாகும் போல் இருந்தது. தேவர் உடனே தொலைபேசியை எடுத்து, என்னன்னே இங்கு எல்லோரும் வந்துவிட்டார்கள், நீங்கள் ஒருவர் தான் பாக்கி, இப்போ நீங்க வரீங்களா இல்லை படப்பிடிப்பை கேன்சல் செய்துடட்டுமா என்று கோபத்துடன் எம்ஜிஆரிடம் கேட்க, இதோ வந்துட்டேங்க என்று பதிலளித்துவிட்டு விரைந்து வந்தார். அப்போதும் தேவரின் கோபம் அடங்கவில்லை. எம்ஜிஆரிடம் அருகிலிருந்த ஜெமினியை திட்டுவது போல், என்னையா வசனம் பேசுறீங்க என்று இடித்து காட்ட, அதற்கு எம்ஜிஆர் ஜெமினியிடம், தேவர் திட்டுவது உங்களை அல்ல என்னைதான் என்று சொல்லி சிரித்தார். முடிவில் எம்ஜிஆர் வீட்டுக்கு போகும்போது, அண்ணே நான் ஏதோ அவசரத்தில் பேசியிருப்பேன், அதெல்லாம் மனசில் வச்சிக்காதீங்க என்று சமாதானமாக பேசுவார். இருவரும் மிகுந்த சிநேகமானவர்கள். இல்லை என்றால் எம்ஜிஆரை வைத்து பதினெட்டு படங்கள் எடுத்திருப்பாரா? அடிமை பெண் படத்தின் படப்பிடிப்பு ஜெய்ப்பூரில் நடந்தது. அங்குள்ள கண்ணாடி மாளிகை ஒன்றை படப்பிடிப்பிற்காக ஏராளமான செலவில் அலங்கரித்து எல்லோரையும் வியப்பில் ஆழ்த்திவிட்டார். ஒரு நாள் படப்பிடிப்பின் போது கண்ணாடி மாளிகையில் சிக்கலான ஒரு இடத்தில் காமரா கோணம் அமைக்கும்படி ஒளிப்பதிவாளர் ராமமூர்த்தியிடம் எம்ஜிஆர் சொல்ல, அதற்கு ராமமூர்த்தி சரியா வராது என்று வாதிட்டார். முயற்சித்து பாருங்கள் என்று எம்ஜிஆர் மீண்டும் வற்புறுத்த, ராமமூர்த்தி வேண்டா வெறுப்புடன் எம்ஜிஆர் சொன்ன இடத்தில் கேமரா வைத்து பார்த்துவிட்டு, என்னால் இந்த கோணத்தில் எடுக்க முடியாது என்று எழுந்து விட்டார். அவருடைய செயலை விட்டு கொடுக்காமல் எம்ஜிஆர் என்னிடம், பார்த்தீங்களா வேலையில் எப்படி ஒழுங்காக இருக்கிறதென்று, முடியும் என்றால் முடியும், இல்லை என்றால் இல்லை, இப்படிதான் ஒரு ஒளிப்பதிவாளர் இருக்க வேண்டும் என்று ராமமூர்த்தியை பாராட்டினார். படப்பிடிப்பு நேரத்தில் எம்ஜிஆரை நம் இஷ்டத்துக்கு ஸ்டில் எடுக்க முடியாது. தேவையின்றி போஸ் கொடுக்க மாட்டார். அவரை எந்த சமயத்தில் படம் எடுக்க அழைத்தால் ஒத்துழைப்பார் என்று எனக்கு நன்றாக தெரியும். ஒரு முறை நடேஷ் ஆர்ட் பிக்சர்ஸ் படப்பிடிப்பில் எம்ஜிஆரை தேவையான அளவு ஸ்டில் எடுத்து விட்டேன். பெரும்பாலும் அவர் நடித்து கொண்டிருக்கையிலேயே ஸ்டில் எடுத்து விடுவதால் தயாரிப்பாளரும் இயக்குநருமான நடேசன் அதை அறியாமல் ஸ்டில் எடுங்கள் என்று வற்புறுத்தி கொண்டே இருந்தார். நான் அவரை அருகில் வைத்துக்கொண்டே எம்ஜிஆரிடம் ஸ்டில் எடுக்க வேண்டும் என்று சொல்ல, எம்ஜிஆர் சிரித்துக்கொண்டே இருகரம் கூப்பி, மன்னிச்சிடுங்க, நான் போஸ் கொடுக்க மாட்டேன் என்று கூறிவிட்டு செல்ல, நடேசன் அதற்கு மேல் என்னிடம் எதுவும் கேட்கவில்லை. எம்ஜிஆர் முதல்வராக வருவதற்கு பல ஆண்டுகளுக்கு முன் அவர் வீட்டிற்கு சென்றிருந்தேன். அவரை சந்திக்க பல ஊர்களிலிருந்து ரசிகர்கள் கூட்டம் கூட்டமாய் வந்திருந்தார்கள். அவர்களில் சிலர் எம்ஜிஆரோடு படம் எடுத்து தரும்படி கேட்க, எனக்கு மறுக்க மனமின்றி சரியென்று சொல்லி தயாரானேன். நான் படம் எடுத்த நேரத்தில் அந்த ரசிகர்களில் சிலர் எம்ஜிஆரின் மேல் பூக்கள் நிறைந்த கூடைகளை கவிழ்க்க, அவை பூக்களை கொட்டியவர்கள் மீதும் விழுந்தன. எம்ஜிஆரின் மேல்பட்ட பூக்கள் தன் மீதும் விழுகிறதே என்ற பேரானந்தம் அவர்களுக்கு. எம்ஜிஆர் படங்களுக்கு சண்டை காட்சி அமைத்து புகழ்பெற்ற ஸ்டண்ட் மாஸ்டர் சியாம் சுந்தர் எனக்கு நல்ல நண்பர். ஒரு நாள் அவரோடு பேசுகையில் ஒரு சிறு மனத்தாங்கல் காரணமாக எம்ஜிஆரிடம் வேலை செய்வது எனக்கு சரிபட்டு வராது என்று எதர்ச்சியாக என் மன உளைச்சலை வெளிப்படுத்தினேன்.
அதை அவர் எம்ஜிஆரிடம் போய் சொல்லிவிட்டார். அதன் பின் தேவர் பிலிம்ஸ் படப்பிடிப்பில் ஒரு நாள் எம்ஜிஆர், நம்பியார் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் செட்டில் இருந்தார்கள். ஒரு ஷாட் படமாகி முடித்ததும் நான் ஒரு ஸ்டூல் மீது ஏறி நின்று எம்ஜிஆரையும் சாவித்திரியும் இணைத்து ஸ்டில் எடுத்தேன். முடித்து இறங்குவதற்குள் நேராக என்னிடம் வந்த எம்ஜிஆர் என் கரங்களோடு சேர்த்து என்னை அணைத்து பிடித்து கொண்டு என்னை மன்னிச்சிடுங்க என்றார். எனக்கு ஒன்றும் புரியவில்லை, அழுகை வந்துவிட்டது. தழுதழுத்த குரலில் இப்படியெல்லாம் செய்யாதீங்க என்று சொன்னேன். இந்த சம்பவத்தை அடுத்து ஹைதராபாத்தில் தெலுங்கு படப்பிடிப்பிற்காக போனேன். என்னோடு வந்தவர்கள் ஒளிப்பதிவாளர்கள் P L Roy, Tara, stunt master Shyam Sundar. ஒரு நாள் மாலையில் சாவகாசமாக பேசிக் கொண்டிருந்தோம். அப்போது நான் ஷியாம் சுந்தரிடம் கோபமாக, எம்ஜிஆரிடம் போய் கோல் மூட்டி விட்டீர்களே, நாளைக்கு அவருக்கு ஏதாவது ஆகிவிட்டால் என்ன செய்வீர்கள் என்று நான் சொன்னதை கேட்டு எல்லோரும் பயந்து ஓடிவிட்டார்கள். மறுநாள் சென்னைக்கு ரயிலில் திரும்பினோம். நெல்லூரில் காலையில் ரயில் நின்றது. ஆங்கில தினசரியை வாங்கி பார்த்தால் அதில் எம்ஜிஆர் சுடப்பட்ட செய்தி வந்திருந்தது. சியாம் சுந்தரிடம் காட்டி இப்ப என்ன செய்வீர்கள் என்று கேட்டேன். சென்ட்ரலில் ரயில் நின்றதும் சியாம் சுந்தர் நேராக அரசு மருத்துவமனைக்கு ஓடி சென்றார். எம்ஜிஆரிடம் நான் சொன்னதை பற்றி என்ன சொன்னாரோ, குணமாகி வந்த பின் என்னை எம்ஜிஆர் எப்போது பார்த்தாலும் சரி என்னை ஆசீர்வதிங்க என்பார். அதிலிருந்து நாகராஜ ராவுக்கு கருணாக்கு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பார்கள். எம்ஜிஆருக்கு வயதின் காரணமாக தாடைக்கு கீழே சதை மடிப்பு இருக்கும். அதை மறைக்க என்னென்னவோ செய்து பார்த்தார். உடை அலங்காரம் மூலம் உயரமான காலர்கள் மூலம் மறைக்க பார்த்தார். நான் ஒரு முறை முட்டையில் உள்ள வெள்ளை கருவை அந்த இடத்தில் ஸ்பிரிட்டோடு தடவினால் ஒட்டி கொள்ளும், கழல் சுருக்கம் தெரியாது என்றேன். அப்படியா என்று வியப்போடு கேட்டார். ஆனால் அதை பின்பற்றினாரா என்று தெரியவில்லை. எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தேர்தலில் தீவிர பிரச்சாரம் செய்வதற்கு முன் குமுதம் அட்டை படத்திற்காக அவரை படம் எடுக்க சென்றேன். அவர் சாதாரணமாக போஸ் கொடுத்து நின்றபோது நான் அவரிடம் we for victory என்று இரு விரல்களை விரிக்க சொல்லி படம் எடுத்தேன். அது என்னவென்றால் இரட்டை இலைக்கு முக்கியத்துவம் கொடுப்பது போல அந்த படம் பெரிய அளவில் விளம்பரமாக விஸ்வரூபம் எடுத்துவிட்டது. அன்று நான் அவரை படமெடுப்பதற்கு முன்பு அவரிடம் சேம நலம் விசாரித்து பேசி கொண்டிருக்கையிலேயே என்னை தனது போலராய்டு கேமராவில் படமெடுத்து உடனே டெவலப் செய்து பிரிண்ட் எடுத்து கொடுக்கும் கேமரா அது. அதை என்னிடம் காண்பிக்க நான் வெரி குட் என்று சொல்லி அவரை பாராட்டினேன். படத்தை என்னிடம் தராமல் தானே வைத்து கொண்டார். நானும் கேட்கவில்லை. முதலமைச்சரான பின்பு கூட அந்த கேமராவால் அவர் படங்கள் எடுத்திருக்கிறார் என்று நினைக்கிறேன். எம்ஜிஆர் முதல்வராக பதவியேற்ற முதல் நாளில் நான் தான் படம் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அவர் முதல்வர் நாற்காலியில் அமருகையில் கோட்டைக்கு சென்று படங்கள் எடுத்து ஆனந்த விகடன் அட்டையில் வெளியானது. அவர் ராஜாஜி ஹாலில் பதவி பிரமாணம் எடுத்தபோதும் படம் எடுத்தேன். எம்ஜிஆருக்கு டைரி எழுதும் பழக்கம் உண்டு. அதனால் நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்பு நடந்த சம்பவங்களை கூட அவரால் சரியாக குறிப்பிட்டு சொல்ல முடியும். அடுத்த எபிசோட் நாளைக்கு பார்ப்போம்.
Thank you for வாட்சிங். For more videos please subscribe.